Praise the Lord. Good morning. karthar nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. செப்பனியா 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்வேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாகச் செய்வேன். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கடந்த 8 மாதங்களாக நம்மை கரம் பிடித்து கண்மணி போல் பாதுகாத்து வழிநடத்தி வந்த சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இந்த 9ஆம் மாதம் முதலாம் நாள் காலை வேளையில் செப்பனியா தீர்க்கதரிசி மூலமாக நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், சிறுமையும் எளிமையுமானவர்களையும் தள்ளுண்டவர்களையும் நிந்தனை நிமித்தம் சஞ்சலப்பட்டவர்களையும் வெட்கப்பட்டவர்களையும் நோக்கி உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பேன் என்கிறார் கர்த்தர். பார்வோனுக்கு பயந்து ஓடி ஒளிந்த மோசேயை நோக்கி, வானத்தின் கீழ் எங்கும் உள்ள ஜனங்கள் உன்னாலே திகிலும் பயமும் அடையும்படி செய்ய இன்று நான் தொடங்குவேன். அவர்கள் உன் கீர்த்தியை கேட்டு உன் நிமித்தம் நடுங்கி வேதனைப்படுவார்கள் என்றார். அப்படியே மோசேயை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மேன்மைப்படுத்தினார். கர்த்தர் யோசுவாவோடு இருந்தார். அவன் கீர்த்தி தேசமெங்கும் பரவியது. தாவீதின் கீர்த்தி சகல தேசங்களிலும் பிரசித்தமாகி அவனுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் சகல ஜாதிகளின் மேலும் வரப்பண்ணினார். சாலமோனை சுற்றிலும் இருந்த சகல ஜாதிகளிலும் அவன் கீர்த்தி பிரபலமாயிற்று. கர்த்தர் இன்று நமக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் பவுல் சொல்கிறார், நன்மை செய்தால் புகழ்ச்சி உண்டாகும் என்றும் அவனவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷனாலே அல்ல தேவனாலே உண்டாகும் என்று சொல்கிறார். நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று பேதுரு சொல்கிறார். ஆனால் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நமக்கு மோசே மூலமாக சொல்வது என்னவென்றால், என்னுடைய கட்டளைகளின்படியும் நியாயங்களின்படியும் நீ செய்யும் பொருட்டு இன்று உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிடுகிறார். ஆகையால் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் அவைகளை காத்து நடக்க கடவாய். கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார் என்றும் நான் அவர் வழிகளில் நடந்து அவர் கட்டளைகளையும் அவர் கற்பனைகளையும் அவர் நியாயங்களையும் கைக்கொண்டு அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிவேன் என்றும் நீ இன்று அவருக்கு வாக்கு கொடுத்தால் கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லி இருக்கிறபடி நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் அவர் இன்று நமக்கு சொல்கிறார். எனவே நாம் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாய் நாம் வாழ்ந்தோமானால் நம்மை சிறுமைப்படுத்தின, வேதனைப்படுத்தின, ஏமாற்றின, துன்பப்படுத்தின, வெட்கப்படுத்தின சகல ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகவும் நம்மை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பார். இது மனுஷனால் நமக்கு உண்டாகாது. தேவன் நமக்கு வாக்கு கொடுத்தபடி தேவனாலே இது நமக்கு ஆகும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை நிந்தித்த, வேதனைப்படுத்தின, துரத்தின, வெட்கப்படுத்தின சத்துருக்களின் கண்களுக்கு முன்பாக நாங்கள் எங்களை தாழ்த்தி முழு இருதயத்தோடு உம்மை நோக்கி கூப்பிட்டு உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து உமக்கு பிரியமாய் நடக்கும்போது, ஜெபிக்கும் போது நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தபடி இந்த ஜனங்களுக்கு முன்பாக எங்களுக்கு புகழ்ச்சியையும் கீர்த்தியையும் இந்த மாதம் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த மாதத்திற்காகவும் இந்த நாளுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளிலும் உற்றார், உறவினர், நண்பர்கள், வயது முதிர்ந்தவர்களுக்காகவும் வியாதியோடு தேவையோடு நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என காத்திருந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த மாதத்தில் உம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். karthar nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.